என்னஞ்சல் குடி கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா அப்பா தாக்கிட்ட சொல்லி அழுதுறாங்களே குமரன். அதனால என்ன பண்ணுறாங்க, வீட்டில் ரெண்டு வீட்லேயும் போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி பாவம் என் புள்ள ரொம்பவே திருந்திட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, கேஸ் நடந்துட்டுருக்கு, என்ன நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கோமதி அடித்து சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பத்தாவுக்கு நெஞ்சு வலி வந்துடுது. ஹார்ட் அட்டாக் வந்தோன்னே ஆஸ்பத்திரியில் கொண்டே சேர்த்துடுறாங்க. இவங்க ரொம்ப நாளைக்கு தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு நாளோ ரெண்டு நாளோ அவங்களுக்கு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சிவியராக அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்போ தான் கோமதியும் பாண்டியனையும் பார்த்து மடிப்பிச்சை கேட்குறையா, என் பேரன் கேஸை வாபஸ் வாங்கிருங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாமல் கேஸை போய் வாபஸ் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் குமரன் ரொம்பவே மனசு சந்தோஷப்பட்டு ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி மாமாவையும் அத்தையும் பார்த்து பேசுகிறாங்க. காலில் அப்படி சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க குமரன். அதே மாதிரி சக்திவேலு முத்துவேலும் ரொம்ப thanks அப்படின்ட்டு போகிறாங்க. மனசார அவன் மன்னிப்பு கேட்கல, ஆனால் முத்துவேலு வந்து பாண்டியனை பார்த்து ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி எல்லாரையும் கூப்பிடுது. ரொம்ப தொண்டைக்கு நெஞ்சுக்கு இழுத்துக்கிட்டு இருக்கா. அதனால எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. தயவு செஞ்சு என் ஆசையை நிறைவேற்றுங்க, அரசி மேலே அவன் ரொம்ப உயிராக இருக்கான், அவன் ரொம்ப மாறிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. கல்யாணத்துக்கு அதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரிலாம் நடத்த முடியாது அப்படிங்கிறாங்க. அரசி பார்த்தா இவனை எப்படி அப்பா அம்மாச்சி நான் கல்யாணம் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அம்மா அப்பத்தா வேணாம் அப்பத்தா, குமார் வந்துட்டு நல்ல விளையாட்டார் இல்லையா, அதனால அரசியை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், அவளை நீங்கள் கம்பல் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா பாண்டியன் அப்படியே வெளியில் வராங்க. கரெக்டாக மேலேருந்து பெருசாக ஒரு போர்டு வந்து கீழே விழுக போகுதுங்க. அது மட்டும் விழுந்திருந்தா இன்னைக்கு பாண்டியனே கூட கதையே முடிஞ்சிருக்கும். அப்படியே மாமான்னு அப்படியே காப்பாத்திடுறாரு நம்ம குமரன். குறுக்க பாஞ்சு விழுந்து அவர் மேலே விழுந்துருது. கையில் அப்படியே பயங்கரமாக வெட்டாயிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்தம் வேற ஊத்துதா, ஆஸ்பத்திரியில சேர்த்துடுறாங்க. அவர் பார்த்தா பார்க்க பரிதாபமாக இருக்குது, மயக்கமே வந்துடுதுங்க. அந்த அளவுக்கு அவர் மேலே அடிபட்டுருது. குமார் இப்படி பண்ணதுனால பாண்டியன் குடும்பத்தில் குமாரை பற்றின அபிப்பிராயம் வந்து கொஞ்சம் நல்ல விதமாக வந்துடுது. அடுத்து இங்கிட்டு பார்த்தா ஏன்டா ஏன்டா நீ அவனை போய் காப்பாத்தின அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. அப்பா அவங்க ரொம்ப நல்லவங்கப்பா, நம்ம தான்ப்பா தப்பாக நினச்சிட்டோம், நான் மனசு மாறிட்டேன்ப்பா, நீங்கள் மனசு மாறினா நல்லது, இல்லையா நான் உங்களை மாற்ற வைப்பேன், என்ன ஆனாலும் சரி, நான் எனக்கு கல்யாணங்கிறது ஒன்றும் வேண்டாம், அரசி வாழ்க்கை அவள் வாழ்க்கை யார் கல்யாணம் பண்ணாலும் சரி நல்லா இருக்கணும், அரசி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் உயிரே வாழ்கிறேன், கண்டிப்பாக அவள் நல்லா இருக்கணும், நீங்கள் தயவு செஞ்சு அவங்க வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க, அவங்க ரொம்ப நல்லவர் தெரியுமா அத்தை மாமா, ஏன் கதிர் பார்த்தீங்களா நம்ம தங்கச்சி வாழ்க்கைக்கு எவ்வளோ உறுதுணையாக நின்றுருக்காரு, ப்ளீஸ்ப்பா அந்த குடும்பத்தில் பகையை விட்டுருப்பா அப்படின்னு குமார் பேசுகிறத அப்படியே பாண்டியன் கோமதி எல்லாரும் கேட்குறாங்க. அப்படியே மனசு மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாட்ட வராங்க. நீங்கள் சொன்னது நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறாரு. என்னத்தா என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கல. ஆமத்த நீங்கள் சொன்னது மாதிரியே உங்கள் உயிர் போகிறதுக்குள்ளே என் பொண்ணை நான் கட்டி கொடுக்க சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அரசியை பார்க்குறாங்க. என்னப்பா நீ குமார் வந்து திருந்திட்டாங்கிறத நம்புறியா அப்படிங்கல. அப்பா உங்கள் உயிரை காப்பாற்றிருக்கான் அப்படிங்கிறல நான் அவனை நம்புறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்பத்தான் ஆசைக்காகவும் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடனே ஒரு தாலியை வாங்குறாங்க, மாலையை வாங்குறாங்க, கட்டுறாங்க தாலியை புடுறா அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கட்டி முடிச்சிடறாரு. குமார் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அம்மாச்சி அப்பத்தா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கல்யாணம் ஒரு காலத்தில் நடக்கத்தாங்க போகுது. ஏன்னா குமார் நல்லபடியாக திருந்திட்டாரு திருந்திட்டாரு அப்படிங்கிறத நம்புவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் உழைக்க போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.